வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டன மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசுபொருள்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாகத்தான் பேசப் போகிறோம். நாளைய தினம் எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராஜபக்ச FCIDக்கும் நாமல் ராஜபக்ச CIDக்கும் விஜயம் மேற்கொள்ள இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே பல்வேறுபட்ட தகவல்கள் இப்பொழுது அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் மிக் விமான கொள்வனவிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஊழல் தொடர்பாக முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சவின் இளைய மகன் சசீந்திர ராஜபக்ச இப்பொழுது சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னணி என்னவாக இருக்க போகிறது? நாளைய தினம் சிராந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவாரா என்பது தொடர்பாகவும், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற படை தலைமையகம் அகற்றப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற செய்தியின் பின்னணியில் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான தகவலையும், யாழ்ப்பாணத்திலே இராணுவ வாகனம் மோதி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், அவை தொடர்பான தகவல்கள் உட்பட மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்வோம். என்னவென்று சொன்னால், இந்த நாடே மிக மிக பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நாளாக நாளைய தினம் அமைந்திருக்கிறது. அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருந்தார், இந்த ராஜபக்ச குடும்பங்கள் பல்வேறுபட்ட ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள், பல்வேறுபட்ட சம்பவங்கள் பின்னணியில் இவர்கள் இருந்திருக்கிறார்கள். குடும்ப ஆட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த குடும்ப ஆட்சியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நிதி மோசடிகள், பல்வேறுபட்ட ஊழல்கள், பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று இவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்த அந்த வார்த்தை இப்பொழுது மெய்ப்பித்து வருவதாக பார்க்கப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவின் மனைவி என்று சொல்லப்படுகின்ற சிராந்தி ராஜபக்ச மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் இப்பொழுது வெளிச்சத்துக்கு வர இருக்கின்றன. நாளைய தினம் இடம்பெறுகின்ற அந்த விசாரணையின் போது அந்த விசாரணையில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற சிபிரிய சபி என்று சொல்லப்படுகின்ற அந்த கணக்கு, அதாவது அது ஜாயிண்ட் கணக்கு என்று சொல்கிறார்கள், மூவர் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும், அதிலே இவரது அடையாள அட்டை பாவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த அடையாள அட்டையின் இலக்கம் தொடர்பாக நாளை பெரும்பாலும் விசாரிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த சிறிவிலிய திட்டத்துக்கு பாவிக்கப்பட்ட அந்த பிக்கப் ரக வாகனம் ஒன்றுதான் இந்த வசீம் தாஜுதீனின் கொலையோடு சம்பந்தப்பட்டிருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே அவை தொடர்பாகவும் ஒரு விசாரணைகள் இடம்பெறும் என்பதாக பார்க்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் உங்கள் பலருக்கு தெரியும், இந்த கச்சா அண்மையிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த கச்சா ஒரு ஊடகத்துக்கு பேட்டி அளித்திருந்தார். ராஜபக்சர்கள் தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்கள் தன்னிடம் இருக்கின்றன என்றும் அவற்றை வெளிப்படுத்த போகின்றேன் என்று அவர் தெரிவித்து 2 நாட்களிலே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்று பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தாலும் கூட அந்த கச்சா வசீம் தாஜுதீனின் சம்பவத்தோடு தொடர்புடைய அந்த கெப்ரக வாகனத்தை இவர் ஓட்டி வந்தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த வீடியோ காணொலி, அவரது மனைவிகள், இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள், அதில் ஒரு மனைவி இது கச்சாதான் என்பதை அவர் நிரூபித்து இருந்தார். எனவே இதன் பின்னணியும் என்ன என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் நாளை இடம்பெறும் என்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இவ்வாறு ஊழல்வாதிகள் பல்வேறுபட்ட மக்கள் நிதிகளை வீண் விரயம் செய்திருக்கின்ற இவர்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதாகவே மக்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது தவிர ஒரு பஸ் வண்டி கொள்வனவிலும் இவர் ஊழல் புரிந்திருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு சொந்தமானது என்று கொள்வனவு செய்யப்பட்ட அந்த வாகனம் சிராந்திக்கு சொந்தமான ஒரு தனியார் பாடசாலைக்கு பாவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெறும் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்ச மீது, அதாவது பெரிய ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் என்று சொல்லப்படுகின்ற கேகல் பத்திர பத்மேக்கும் இவருக்கும் இடையிலான தொடர்பு தொடர்பாகத்தான் நாளை இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றன. உங்கள் பலருக்கு தெரியும், நாமல் சேர் நாமல் சேர் என்று அவரது தொலைபேசியில் பல்வேறுபட்ட மெசேஜ் அனுப்பப்பட்டு இருக்கிறது என்றும் இவருக்கும் கேகல் பத்திர பத்மேக்கும் மிக நெருங்கிய தொடர்புகள் இருந்திருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜோன்சன் பெர்னாண்டோவுக்கும் இந்த கேகல் பத்திர பத்மேக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதென்பது தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் கேள்விகள் பல கேட்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவைகள் தொடர்பாக மிகுந்த விசாரணைகள் இடம்பெறும் நாளைய தினம் நாமல் ராஜபக்சவிடம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் நாளைய தினம் எவ்வாறு இருக்க போகிறது என்று. ஒரு பக்கத்தால் தாய் வரப்போகிறார், இன்னொரு பக்கத்தால் மகன் வரப்போகிறார். இன்று இரவு மஹிந்த ராஜபக்சவுக்கு இது ஒரு நித்திரையற்ற பொழுதாகத்தான் புலரும் என்று சமூக வலைத்தளங்கள் கருத்துக்களை பகிர ஆரம்பித்திருக்கின்றன. எத்தனை பேரின் நித்திரைகளை தொலைத்த இந்த குடும்பம் இப்பொழுது நிம்மதி அற்று அலைகிறது என்று சமூக வலைத்தளங்கள் இப்பொழுது கருத்துக்களை பரவ ஆரம்பித்திருக்கின்றன. அது தவிர இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் தங்களை பழிவாங்க முற்படுவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்து வருகிறார். பழிவாங்குகிறதோ இல்லையோ, குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதாகவே மக்கள் கருத்தாக இருக்கிறது. எனவே அனுரகுமார திசநாயக்கா சொல்லப்படுகின்ற இந்த மனிதன் எடுத்து வருகின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும் மக்களால் வரவேற்கத்தக்கதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த ஊழல்வாதிகள், இந்த மக்களின் பணத்தை சுரண்டி வாழ்ந்த நபர்கள், இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதி, நீங்கள் பலர் மறந்திருக்க மாட்டீர்கள், அந்த காலப்பகுதியிலே யுத்தத்துக்காக வென்று பல்வேறுபட்ட செலவினங்கள் செய்யப்பட்டிருந்தன. அவ்வாறு செய்யப்பட்டதுதான் இந்த மிக் விமான கொள்வனவு. மிக் விமான கொள்வனவிலே ஊழல் இடம்பெற்றிருக்கின்றது என்ற அந்த சம்பவத்தை லசந்த விக்ரமதுங்கா முதலில் தனது பத்திரிகையில் கட்டுரையாக எழுதியதுதான் அவரது கொலைக்கு காரணமாக அமைந்ததென்று முன்னரும் பல காணொலிகளிலே தெரிவித்திருக்கின்றோம். லசந்த விக்ரமதுங்காவால் அந்த கட்டுரை எழுதப்பட்ட வேளையில் அவற்றை நிறுத்துமாறு ராஜபக்ச தரப்பால் அவருக்கு பல்வேறுபட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. இவ்வளவுக்கும் அவர் ராஜபக்சவின் நெருங்கிய நண்பராக இருந்து வருகிறார். இவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த மிக் விமான கொள்வனவில் இடம்பெற்ற ஊழல்கள் சம்பந்தமான தகவல்களை வெளியிட்ட வேளையில் தான் லசந்த விக்ரமதுங்கா சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார் என்று பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தன. ஆனால் இன்றைய தினம் அந்த மிக் விமான கொள்வனவிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஊழல்கள் தொடர்பாக முன்னாள் சபாநாயகர் என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவின் சகோதரர் சமல் ராஜபக்சவின் இளைய மகன் சமீந்திர ராஜபக்சவின் பெயர் மூன்றாவதாக அதிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் விசாரணைக்கு வர வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே அவர் இலங்கையில் இல்லை என்றும் அவர் வெளிநாடு ஒன்றிலே இருக்கிறார் என்றும், எனவே சந்தேக நபரை கைது செய்து கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இருக்கிறது. சமல் ராஜபக்சவின் இளைய மகனுக்கு இந்த சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதற்காக இவர் இனி சர்வதேச போலீசாரின் உதவிகளோடு கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே இந்த மிக் விமான கொள்வனவு தொடர்பாக எடுக்கப்பட்ட விசாரணையின் போதுதான் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மிக் விமான கொள்வனவிலே கோத்தபாய ராஜபக்ச பெரும் பங்காற்றி இருக்கிறார். இந்த மிக் விமான கொள்வனவில் கோத்தபாய ராஜபக்சவுக்கும் பெரிய பங்கு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. பார்ப்போம், நீதிமன்றம் இனி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாணத்தில் இயங்கி வருகின்ற பாதுகாப்பு தலைமைச் செயலகம் இடமாற்றப் போவதாக பல்வேறுபட்ட வதந்திகள் பரப்பப்பட்டு வருவதாகவும் பாதுகாப்பு செயலாளர் இன்றைய தினம் அதனை மறுத்திருக்கிறார். இவ்வாறான செய்திகளை பரப்புகின்ற நபர்கள் தொடர்பான தகவல்கள் புறப்பட்டு அவர்கள் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார்கள் என்பதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருக்கிறது. உண்மையில் பார்க்க போனால் இவ்வாறான தவறான செய்திகளை யாரும் பரப்ப முற்படாதீர்கள். ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சு என்பது அந்த நாட்டினுடைய தூணாக இருக்கிறது. எனவே அந்த பாதுகாப்பு சம்பந்தமான செய்திகளை வெளியிடுகின்ற வேளையில் நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. யார் இந்த செய்திகளை வெளியே விட்டார்கள் என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாகவும், பாதுகாப்பு யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற பாதுகாப்பு படை செயலகம் மாற்றப்பட மாட்டாது என்பதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு நீதிமன்றம் ஒரு நபருக்கு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்திருக்கிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு மாசி மாதம் 11ஆம் திகதி அன்று புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு குரவில் பகுதியிலே பூப்புனித நீராட்டு விழா நிகழ்விலே பங்கு பெற வந்திருந்த இருவர்கள் அங்கே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் ஒன்றின் மூலமாக ஒருவருக்கு கத்தியால் குத்தி அவரை கொலை செய்தார் என்று சொல்லப்படுகின்ற சந்தேக நபருக்கு எதிராகத்தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 19 வயதான ஒரு நபர் அந்த இடத்தில் கத்திக்குத்துக்கு இலக்காகி வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே அங்கே சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இவை தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட நீதிமன்றம் இன்றைய தினம் இவருக்கு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நீதிமன்றத்தின் விளக்குகள் அணைக்கப்பட்டு குறித்த குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிப்பதாக இன்றைய தினம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இன்றைய தினம் திருகோணமலை நீதிமன்றத்துக்கு முன்பாக மூவர் அடங்கிய குழு ஒன்று இந்த கரையோர சட்டங்கள் பாரதூரமானவை என்றும் இந்த கரையோர சட்டங்கள் மூலம் புத்த சமயம் பாதிப்புகளை சந்திக்கிறது என்று தெரிவித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இன்றைய தினம் கசப்ப தேரர் தொடர்பான விசாரணை நீதிமன்றத்திலே இடம்பெற இருந்திருந்த இந்த நிலையில் அங்கே வந்த கசப்ப தேரர்களின் உறவினர் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நபர்களோடு வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டனர். அதாவது இவ்வாறு செய்வது நீதிமன்றத்தை அவமதிக்கின்ற ஒரு செயலாக இருக்கும் என்று தெரிவித்தோம். தாங்கள் ஒழுங்காக தங்களது கைது செய்யப்பட்டிருக்கின்ற நபர்களை சென்று பார்வையிட்டு வருகிறோம் என்றும் நீங்கள் இவ்வாறு குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற வேளையிலே இவற்றால் நாங்கள் எங்களது உறவினர்களை சென்று சந்திக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் என்பதையும் தெரிவித்து அவர்களை அந்த இடத்திலிருந்து விரட்டி அடித்த சம்பவம் இன்றைய தினம் திருகோணமலையிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையிலே இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற வேண்டும் என்றுதான் சமூக ஊடகங்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றன. யாழ்ப்பாணம் மயிலிட்டி பகுதியிலே வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு முதியவரை பின்னால் வந்த இராணுவ வாகனம் மோதியதிலே அந்த முதியவர் அந்த இடத்திலே பலியாகி இருக்கிறார் என்றும் பலியானவர் அதே இடத்தைச் சேர்ந்த நவரத்னம் என்பவரை உயிரிழந்திருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த நபரது உடல் பிரேத பரிசோதனைக்காக தெல்லிப்பளை வைத்தியசாலையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே இந்த விசாரணை தொடர்பாக விசாரணைகளை இராணுவ போலீசார் மற்றும் பலாலி போலீசார் என்பன மேற்கொண்டு வருகிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்று செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.